ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப வருமானம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருடைய சம்பாத்தியமுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக திருப்திகரமாக இருக்கும். முக்கியமான விஷயங்களை பற்றி இன்றைக்கி இந்த வாரம் நீங்கள் ஆலோசனை பண்ணுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி முக்கியமான விஷயங்களில் நீங்கள் முடிவு எடுக்கும்போது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட கலந்து ஆலோசித்து எடுப்பீங்க. அதனால உங்களுடைய மதிப்பு வந்து குடும்பத்தில் உயரும். உங்களோட பேச்சுக்கு உங்கள் வீட்டில் வந்து மதிப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களோட பேச்சுக்கு சமுதாயத்திலையும் மதிப்பு இருக்கும் இந்த வாரம். அப்படி நீங்கள் முடிவு எடுக்கும் பட்சத்தில் அந்த முடிவில் நீங்கள் உறுதியாக இருக்கிறது இந்த வாரத்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுடைய திறமை வந்து வெளிப்படும். வீட்லேயும் நீங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துலேயும் எப்படிப்பட்ட வேலை உங்களுக்கு கொடுத்தாலும் அதை திறமையாக செஞ்சு முடித்துருவீங்க. இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிலில் வந்து புது புது யுக்திகளையெல்லாம் நீங்கள் கையாண்டு இந்த வாரத்தில் ஓகே இந்த மாதிரியும் தொழில் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்குருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு நெருக்கம் இருக்கும், நல்ல ஒரு அந்யோன்யம் உருவாகும். உங்களோட முக்கியமான விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க இந்த வாரம். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வாரம் அது உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த வாரம் நடக்கும். உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வீண் செலவுகளை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எந்த செலவு பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு பத்து தடவை யோசித்துட்டு இந்த செலவு நமக்கு அவசியமா அப்படின்னு யோசித்து செயல்படுங்க. ஏன்னா நிறைய வீண் செலவுகள் வர்றதுக்கும் இந்த வாரத்தில் வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருந்து உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வாரம் அது சரியாகிறதுக்கும் அதற்கான வைத்தியம் பார்க்குறதுக்கும் ஆன வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஸோ சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்லாம் சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். உடல்நிலை சரியாகும் போதே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். புதுசாக ஒரு தெம்பு தெம்பும் தன்னம்பிக்கையும் உருவாகும் இந்த வாரத்தில். மொத்தத்தில் இந்த வாரம் வந்து குடும்பத்துலேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு மதிப்பு உயரக்கூடிய, வருமானமும் ஒரு நல்ல சீராக இருக்கக்கூடிய, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமையும். மாணவர்களுக்கும் அது மாதிரி தான் இருக்கும். பெண்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது, அதான் நீண்ட நாளாக நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும், இல்லை ஏதோ ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே இந்த வாரத்தில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. மொத்தத்தில் இந்த வாரம் ரொம்ப விசேஷமான அனுகூலமான வாரமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும்.